வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இந்த காணொலிக்கு பெரிய தலைப்பெல்லாம் வைக்கவில்லை. அனுராவும் மாகாண தேர்தலும் என்ற தலைப்பை தான் வைத்திருக்கின்றேன். மாகாண தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்பதை மையப்படுத்தி ஒரு பெரிய பட்டிமன்றம் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்னொரு பக்கம் அரசு அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவை இரண்டுமே நாம் அறிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் மாகாண தேர்தல் நடைபெறுமா என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி நான் முன்பு கூட ஒரு தெளிவான ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். இந்த ஆட்சியாளர்களை பொறுத்தமட்டில் மாகாண தேர்தலை நடத்துவதற்கு அவர்களுக்கு விருப்பமில்லாத ஒரு நிலைதான் நீடித்து கொண்டிருக்கிறது என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டிருந்தேன். இன்று அனுராவும் மாகாண தேர்தலும் என்கின்ற அந்த தலைப்பை எடுத்ததின் பின்னணியில் இந்திய அரசாங்கத்திடம் மாகாண தேர்தல் நடத்துவதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு கருத்தை இலங்கை சார்பில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அதற்காக நாங்கள் 10 மில்லியன் ரூபாய் இலங்கை பணம் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்கின்ற செய்தியையும் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். இந்த பணம் போதுமானதா என்கின்ற கேள்வி ஒருபுறம் இருக்கிறது. இந்த மாகாண தேர்தலை ஏன் நடத்துவதற்கு ஆட்சியாளர்கள் யோசிக்கிறார்கள் என்கின்ற கேள்வி இரண்டாவது முறை. கடைசியாக மாகாண தேர்தல் எப்பொழுது நடந்தது, இப்பொழுது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இந்த தேடலோடு இந்த காணொலிக்குள் செல்லலாம். காணொலிக்குள் செல்வதற்கு முன்பாக சில விடயங்களை குறித்து பேச வேண்டியது இருக்கின்றன. ஒன்று, நண்பர் ஒருவர் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். அந்த கருத்தில் நீங்கள் ஈழத்து இளவரசியை மையப்படுத்தி நீங்கள் முன்பு பேசிக்கொண்டிருந்தீர்கள், தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதுபோல இந்திய அரசியல் களத்தில் தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நிலைப்பாடு என்ன என்கின்ற கேள்வியை தோழர் ஒருவர் கருத்தாக கேட்டிருந்தார். அவருக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது கடமையாக இருக்கிறது. காரணம், என்னை ஒரு அடையாளப்படுத்தியது, நான் என்கின்ற அடையாளத்தை கொடுத்தது தமிழன் என்கின்ற அடையாளம் மட்டும்தான். இந்த தமிழன் என்கின்ற அடையாளத்தை மீறி எந்த திசையிலும் பயணித்ததும் கிடையாது, பயணிக்க போறதும் கிடையாது. இங்கு இந்த மூன்று கேள்விகளுக்கு சில பதில்கள் சொல்ல வேண்டியது இருக்கிறது. முதல் கேள்வி, ஈழத்து இளவரசியை மையப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தீர்களே, ஏன் அமைதியானீர்கள் என்று. இங்கு சில விடயங்களை குறித்து நாம் சில தகவல்கள் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கிறது. இதனை மையப்படுத்தி கருத்துகள் பதிவிட்டு கொண்டிருந்த ஐயா பழ நெடுமாறன் அவர்கள், ஐயா காசி ஆனந்தன் அவர்கள், இல்லை அதை சார்ந்தவர்களெல்லாம் சற்று அமைதியாக இப்பொழுது இருக்கிறார்கள். அந்த அமைதி பல விடயங்களை நமக்கும் அமைதியாக்கி கொண்டு இருக்கின்றன. நம்மை பொறுத்தமட்டில் அடிக்கடி சிலர் குறிப்பிடுகின்ற வார்த்தை தான், அதாவது இவர்கள் இருந்தால் நாம் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை விட அதை நாம் இந்த தமிழ் சமூகத்தில் அதை மிக அழகாக அல்லது மிக உறக்க நாம் எடுத்து வைப்போம் என்பதுதான் நிஜம். அதுபோலத்தான் நாம் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறோம் என்கின்ற கேள்வியின் பொழுது அதற்கு ஒரு விடை இருக்கிறது. எப்பொழுதுமே ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களம் தேவைப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதிகளை நம்பிக்கொண்டு பயணிக்கின்ற பொழுது அது எந்த பக்கத்திலுமே ஒரு இன்ப நிலையை உருவாக்காது. தமிழர் பகுதியிலும் இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனாவுடைய வருகைக்கு பின்புதான் பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது. தமிழர்களுடைய பல களங்கள் இன்று பாராளுமன்றத்தில் ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த மாற்று களம் ஏற்புடையதாக இருக்கிறது என்பதை மையப்படுத்தி தான் அவரை ஆதரித்து பேசக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுபோல தமிழகத்தில் தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்திய களத்தை எடுத்ததின் பின்னணியில் பல செய்திகள் இருக்கின்றன. தமிழகத்தில் இதுவரை பல அரசியல் கட்சிகள் ஆட்சி பீடத்தில் இருந்திருக்கின்றார்கள். பலர் ஆட்சி முறைமைகளை கையில் வைத்துக்கொண்டு தங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய களங்களைத்தான் எடுத்திருக்கிறார்கள். கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவருடைய நெஞ்சுக்கு நீதி என்கின்ற ஒரு நூலிலே குறிப்பிட்டிருப்பார். நாகப்பட்டினத்தில் ஒரு நாடக கம்பெனியிடம் நான் ஒரு நாடகத்தை போட்டு ஒரு 100 ரூபாய் கடனாகிவிடும். எனவே அந்த கடனை அடைப்பதற்காக என் கையில் இருந்த கணையாணியை கழற்றி நான் விற்றுவிட்டு அந்த கடனை தீர்த்து விட்டு நான் நகரத்தை நோக்கி வந்தேன் என்று அவர் குறிப்பிட்டிருப்பார். நகரத்தை நோக்கி வந்த அவர் இன்று அவருடைய குடும்பம் எவ்வளவு பெரிய வருமானத்தை கையில் ஈட்டி ஒரு பெரிய, அதாவது உலகத்திலே இருக்கக்கூடிய பணக்காரர்களுக்கு இணையாக இருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது இங்கு மக்கள் பணங்கள் எவ்வளவு அது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பதை புரிய முடிகின்றது. நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அவர்கள் உழைத்து இந்த பணத்தை சம்பாதிக்கவில்லை, அல்லது அவர்களுக்கு வேறு எதுவும் தொழிலும் அதற்கு முன்பு இருந்தா என்றால் இல்லை. அவர்களை பொறுத்த மட்டில் அரசியல் களத்திற்கு வந்த பின்பு அவர்களுடைய வருமானம் ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. இதுதான் பெரும்பாலான அரசியல் களங்கள் எடுத்து வைத்து அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடயம். ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த மட்டில் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய காசுகளை எடுத்து அவர் அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். தனக்கு இருந்த வருமானத்தை விட்டுவிட்டு இந்த மக்கள் களத்தில் நாம் செயல்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தியலோடு அவர் வந்து களத்தில் நிற்கிறார்.
எனவே இங்கு தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியல் வேண்டும் என்பதை விட ஒட்டுமொத்தமாக இதுவரை ஆண்டு கொண்டிருந்த ஊழல் களங்கள் மாற்றப்பட்டு ஒரு தெளிவான மக்களாட்சி உருவாக்கப்பட வேண்டும். அந்த மக்களாட்சியை விஜய் அவர்களால் தான் கொண்டு வர முடியும் என்பதுதான் தற்பொழுது உள்ள சூழல். காரணம், நீங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதத்தை மையப்படுத்தி பார்ப்பீர்கள் என்றால் ஒரு 29% மக்கள் விஜய் அவர்களுக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதாவது ஒரு வாக்கு பதிவின்படி ஒரு 32% வாக்கெடுத்தால் அவர்கள் வெற்றி என்கின்ற இலக்கில் தான் பயணிக்கப்படுகின்றது. விஜய் அவர்கள் தனித்து நின்றாலே 29% மேல் வாக்குகளை பெற்று விடுவார். இன்னும் 2% வாக்குகளை இந்த தேர்தலுக்குள் அவர் நெருங்கி ஆட்சியை பிடிப்பதற்கான களத்தை நோக்கி நகர்ந்து விடுவார் என்பதுதான் தற்பொழுதுள்ள நிலைமை. ஆனால் மக்களை பொறுத்த மட்டில் 80% மக்கள் விஜய் அவர்களை தங்களுடைய உறவாக உயிராக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது நீங்கள் அந்த களத்திற்குள் போகும் பொழுது உங்களுக்கு தெளிவாக தெரியும். எனவே ஒரு மாற்று அரசியல் உருவாக வேண்டும், ஒரு மாற்று அரசியல் கட்டியமைக்கப்பட வேண்டும் என்கின்ற களத்தில் விஜய் அவர்களுடைய பின்னால் நிற்கக்கூடிய ஒரு தொண்டனாக நாமும் நிற்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறோம். இது தான் உண்மை நிலை. இதனை மையப்படுத்தி தான் அந்த நண்பர் அனுப்பிய அந்த கருத்திற்கு நான் இந்த செய்திகளை பதிவிட்டிருக்கின்றேன். இப்பொழுது அனுரா அவர்களும் மாகாண தேர்தலும், இந்த மாகாண தேர்தல் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நடந்து கொண்டிருக்கிறதா என்கின்ற பொழுது அதற்கான களங்கள் உருவாகிவிட்டது என்பதை மையப்படுத்திய செய்திகளை அனுரா அவர்கள் எடுத்து வைக்கிறார். ஆனால் அவர்கள் கட்சியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் அப்படி ஒரு எண்ணம் அரசியல் இல்லை என்கிறார்கள். ஆனால் இந்தியாவிடம் என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் மாகாண தேர்தல் நடத்துவதற்கான அனைத்து விடயங்களையும் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறோம், எனவே அதற்கான களங்கள் எடுத்து வைக்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்திகளை சொல்கின்றார்கள். ஆனால் இவை நடைபெறுமா என்கின்ற பொழுது இந்த மாகாண தேர்தல் நடத்திதான் தீர வேண்டும் என்பதுதான் நிஜம். 1988ஆம் ஆண்டு இலங்கை பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒத்துக்கொண்டு அவர்கள் சம்மதத்தோடு தான் இந்த மாகாண சபை என்கின்ற அமைப்பை உருவாக்குவதற்கான சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில்தான் அதற்கான தேர்தல் களங்கள் எடுத்து வைக்கப்பட்டு தேர்தலும் நடைபெற்றது. 2017ஆம் ஆண்டுதான் கடைசியாக மாகாண தேர்தல் நடைபெற்றிருக்கின்றன. அதற்கு பின்பு இதுவரை நடைபெறவில்லை. அனுரா அவர்கள் தேர்தல் களத்தில் நின்ற பொழுது எப்படியாவது நாங்கள் மாகாண தேர்தலை நடத்துவோம், தமிழர்களுக்கான உரிமைகளை மீட்டுக் கொடுப்போம் என்கின்ற செய்திகளை எல்லாம் சொன்னார்கள். ஆனால் தேர்தல் முடிந்து அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறி ஒரு வருடம் ஆகிவிட்டது. இதுவரை அதற்கான எந்த களத்தையும் அவர்கள் எடுக்க தயாராக இல்லை. ஆனால் தற்பொழுது அவர்களுடைய நிதிநிலை அறிக்கையில் மாகாண தேர்தல் நடத்துவதற்காக நிதி ஒதுக்கி இருக்கிறோம் என்கின்ற ஒன்றை சொல்லி இருக்கிறார்கள். இது அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது ஒரு கண்துடைப்பு நாடகம், எதையோ ஒன்றை மையப்படுத்தி எதையோ ஒன்றை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அனுரா ஆட்சியாளர்கள் அந்த மாகாண தேர்தலை நடத்துவார்கள் என்கின்ற அடிப்படையில்தான் தமிழ் சார்ந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள் மக்கள் சார்ந்த களங்களில் தங்களை அவர்கள் கைவிரிசி நடக்கக்கூடிய ஒரு களங்களை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைத்த செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அனுரா இந்த மாகாண தேர்தலை நடத்துவதற்கான களங்களை உருவாக்குவாரா என்பதை விட இதை ஒரு செய்தியாக பல நாடுகளுக்கு கொண்டு செல்வாரை தவிர அதற்கான களங்களை உருவாக்குவதற்கு அவர் காய்களை நகர்த்துவாரா என்பது கேள்விக்குறிதான் என்று சொல்ல தோன்றுகின்றது. முன்பு இருந்த ஜனாதிபதிகள் என்ன செய்தார்களோ அதைத்தான் அனுரா அவர்களும் செய்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு தான் இப்பொழுது எழும்பி இருக்கின்றன. இதற்கான விடை எப்பொழுது அமையும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.